வீடு கட்டுறதுக்கு 3 மாசம் முன்னாடியே வந்து போர் போட்டு அந்த இடத்துல தண்ணியுடைய அளவை வந்து அதிகரிச்சிருவாங்க. ஸோ that வீடு கட்டும் பொழுது அந்த தண்ணி அங்கே இருந்ததுன்னா உபயோகமா இருக்கும். அந்த மாதிரி பண்ணலாமா?
ஆமாம், ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, எங்கிட்ட பணம் இப்போ இருக்குது, அதனால் இருக்கிறப்பயே நான் வந்து போர் போட்டுக்கிறேன், போர் போட்டுட்டு ஒரு 3 மாதம் கழித்து நான் வந்து வீடு கட்ட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஆரம்பிப்பாங்க.
ம்
ஆனால் அந்த மாதிரி போர் போட்டுட்டு ஒரு 3 மாதமோ 4 மாதமோ விட்டாலுமே கூட வீடு கட்ட முடியாத சூழல் இருக்குது. கடைசியாக அவங்க அந்த இடத்த வந்து விற்கக்கூடிய சூழல் தான் ஏற்படுது.
ம் ம் ம்
அதை நம்ம சொன்ன மாதிரி இந்த காம்பவுண்டு போட்ட இடம் விற்காம போகிறதும், விற்க அந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதும், அதே போல் இந்த போர் போட்ட இடமும் கூட ரொம்ப நாள் போர் போட்டு விட்டுட்டாலுமே கூட அந்த இடம் வந்து விற்பனை ஆகிறதுல வீடும் கட்ட முடியறதில்ல அவங்களால.
ம்
அதனால் இதெல்லாம் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
ஸோ கட்டும்போது நம்ம கட்டடம் ஆரம்பிக்கப்போ அந்த ஒரு வாரம் முன்னாடி அந்த மாதிரி டயத்துல நம்ம போர் போட்டுக்கிறது சரி.
ஆமாம், அதாவது எப்படின்னா இப்போ வந்து நம்ம கட்டுவதற்கான ஏதுவான ஃபினான்சியலாக ரெடி ஆகிட்டோம் அப்படின்னா தான் பூஜை போடுவாங்க.
ம் ம்.
பூஜை போட்டுட்டாங்கன்னா பூஜை போட்ட அன்னைக்கே கூட நீங்கள் போர்